செய்யாத தவறுக்கு உங்கள் மேலே நிறைய பழி சொல் விழுந்துக்கிட்டே இருக்குது. தேவையில்லாத சாபங்கள், அந்த சாபத்தினால நீங்கள் படுற கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் சரி செய்யுது இந்த ஸ்டோன். இந்த ஸ்டோன் வந்து செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் வெரைட்டியில் ஒரு ஸ்டோன். இதோடைய நேம் rhodonite. இந்த rhodonite ஸ்டோனை நீங்கள் உங்களுடைய பர்ஸில், பேக்கில் எப்படி நீங்கள் இதை உங்கள் கூட வச்சுருந்தாலும் சரி, இது உங்களுக்கு இருந்த சாபங்கள் எல்லாத்தையும் போக்குது. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த விதமான சாபம் இருந்தாலும் அந்த சாபத்தை பழிக்காமல் இது செய்யுது. அதே மாதிரி உங்களுக்கு எந்த வித பழி சொல் ஏற்பட்டிருந்தாலும் சரி, நீங்கள் அந்த தவறை செய்யலை அப்படின்றதுக்கான வழிவகைகளை இது செய்யுது. இந்த rhodonite ஸ்டோனை யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆண்கள், பெண்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதில் எந்த ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட்டுமே கிடையாது. ஸோ இதை நீங்கள் வச்சுருக்கிறப்ப தாராளமாக நீங்கள் நான்வெஜ் சாப்பிடலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இதை தாராளமாக கையில் வச்சுக்கலாம். இந்த rhodonite ஸ்டோனை நீங்கள் வாங்க விரும்புகிறீங்கன்னா Rudhra Crystal contact பண்ணலாம்.